புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகே குலமங்கலம் தெற்கு கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்ற நிலையில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகே குலமங்கலம் தெற்கு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களின் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இரு தினங்களாக கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் நடைபெற்று வந்த நிலையில் நான்கு கால யாக பூஜை நிறைவடைந்த நிலையில் பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி மங்கள இசை முழங்க ஊர்வலமாக ராஜகோபுர கலசத்திற்கு சென்ற பின்னர் கருட பகவான் வானில் வட்டமிட புனித நீர் கோவில் கும்பத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் ராஜ தீபம் ஏற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்த நிலையில் இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
அவர்களுக்கு உதவி செய்ய வந்துள்ளார். அருளாளர்கள் உள்ளூர் கிராமவாசிகள் இளைஞர்கள் எங்களுக்கு இந்த முழவெடுப்பு விழாவின் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற சுற்றுச்சூழல் மற்றும் கால சூழ்நிலைக்கேற்ப இந்த தமிழகத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற அண்ணாடி விழாவை பெற்று மின்னலைகளை பங்கவிட்டு சிறப்பான முறையிலே தீமை இல்லாமல், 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 இல்லாமல் துக்கம் இல்லாமல் வெற்றி பெற சிறப்பான ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஊரிலே.
அவர்களை ஆலயத்தின் சார்பாக ஆலயத்தின் நிர்வாகத்தின் மூலமாக அன்னதானத்தை செய்கின்ற இளைஞர்களுக்கு தாய்மார்கள் இலவசமா ஐநூறு லட்சம் ரூபாய். ஒரு பக்கம் குபேரன், ஒரு பக்கம் அசாமி கொண்டிருக்கின்ற
அக்கா அப்படியே பாருங்க. அப்படியே பாருங்க.
சர்வ அத்தியட்சமானவர்கள் பல புள்ளியைத்தான் வழங்குவதும் தேவர்களாலும் மூவர்களாலும் சார்பாகவும் வாழ்த்தலை வணங்குதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.